ஆனால் நம்ம எடுத்த மாடெல்லாம் பாருங்கள், எல்லாம் 25 30 லிட்டர் வர மாதிரி ஒரு 15 மாடு எடுத்திருக்கு.
சரி
மீதி எல்லாம் 20 லிட்டருக்கு மேலே வர மாதிரி தான் ஒரு 20 மாடு பக்கமாக எடுத்திருக்கு.
சரிண்ணே, இதை பற்றி சொல்லுங்களேன்.
எல்லாமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
இது ரெண்டாவது இது.
இது இந்த இருக்கிற 5 மாடு வந்து ரெண்டாவது ஈத்து மாடு, 6 மாடு எல்லாமே 25 லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
சரி. ம்.
எல்லாமே பாருங்க, எல்லாம் திருநெல்வேலி, திண்டுக்கல் எல்லா ஏரியாவுக்கும் எடுத்திருக்கு, கலந்து எடுத்திருக்கு.
இதெல்லாம் எந்த ஊருக்குள்ள போகுது?
ஆனால் இதெல்லாம் மாண்டியா போகுதுங்கண்ணா.
மாண்டியா.
மாண்டியா.
கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்து எடுக்கிறதுக்கான ரீசன் எப்படிண்ணே?
ஆமாங்க. ஆனால் அவங்களுக்கு வெயில் ஏரியா, வெயில் அதிகமாக இருக்க ஏரியானா, வெயில் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் வந்து மாடு நல்லா தாங்கும்.
சரி. ம். இந்த மாடு ம் ம் ம்
இந்த ஏரியா மாடு நல்லா தாங்கும், கறக்கும். மாடு வெளியே பிடிச்சி எடுக்கிற அளவுக்கு இது இல்லைங்கண்ணா. அதனால எல்லாம் சேராக இருக்குது, அதனால தான் பிடிக்க முடியல.
இடம் இல்லை. சரிண்ணா, இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இந்த இது மடியே பிரமாதமாக இருக்க.
ஆனால் அது ஒரு 30 லிட்டர் வருங்கண்ணா, கண்டிப்பாக கேரண்டியாக கறக்கும்.
30 லிட்டர். இப்போ எல்லாருமே வீடியோவுக்கு 30 லிட்டர் 40 லிட்டர் சொல்கிறீங்களே, இது எப்படி நான் இது பண்ணுறேன்?
ஆனால் இது அந்த அளவுக்கு மாடு வெயிட் இருக்குது, ப்ரீடு இருக்குது, காம்பு சுத்துறது நல்லா இருக்குது.
ம்.
மடி கண்டிப்பாக கறக்கிற மாடுங்க.
இல்லை, மடியை பார்த்தாலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு.
ஆமாம், நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு.
ம். என்ன கண்ணு என்ன போட்டிருக்குது?
கண்ணு போட்ட கண்ணு போட்டிருக்கணும்.
ம். பொட்டக்கண்ணு போட்டிருக்கு. 30 லிட்டர்.
ஆமாண்ணா, பெண்குட்டி போட்டிருக்கு கண்டிப்பாண்ணா. இந்த மாடு ஒரு 30 லிட்டர் கறக்குங்கண்ணா இந்த மாடு.
ம்.
அந்த 2 மாடு வந்து ஒரு 25 லிட்டர் குறையாது வரும். இந்த பிளாக் ஒயிட் ரெண்டும்.
இது
ம்.
30 லிட்டர் கறவை அப்படின்னா நம்ம தீவனத்தை என்ன மாதிரி போடணும்?
ஆனால் நீங்கள் கொடுக்குற தீவனத்தையே வந்து ஒரு பகுதி தீவனம் சேர்த்து கொடுக்குற மாதிரி வரும், அவ்வளோதான்.
ம். இல்லை இல்லையா இந்த
அதெல்லாம் பிளாக் அதிகமாக இருக்கு பாருங்க. அதெல்லாம் திருநெல்வேலி கிளைமேட் நல்லா செட் ஆகும், நாகர்கோவில் பக்கம்
ம்.
பாருங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா. எந்த மாடுமே வந்து கறவையில் கம்மியான மாடு எடுக்கல பாருங்கண்ணா. குவாலிட்டியில எந்த மாடுமே குறையாதுங்கண்ணா. நல்லா கறக்க மாடுங்க பாருங்க. அந்த மாடு பாருங்க எல்லாம்.
ஆனால் இந்த ஹெச்எப் மாடுகளோட பராமரிப்பு எதாட்டி எனக்கு ஒரு ஏன்னா வாங்குறது பெருசு கிடையாது.
ஆனால் நார்மலாக எல்லாமே இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, செட்டு போட்டுருவோம் நம்ம.
ஆ. ம் ம்
செட்டுக்கு உள்ளே வந்து சீட்டு கீழே வந்து அந்த கீத்து இருக்கு இல்லைங்களா, அந்த பனை ஓலை இந்த மாதிரி போட்டோம்னா அந்த அந்த ஹீட்டு கீழே இறங்காத பார்த்தா அதே போதும்.
ம் ம்.
கம்பல்சரி மத்தியானம் ஆனால் ஒரு டைம் வந்து வாட்டர் வாஷ் பண்ணணும் மாட்டுக்கு.
சரி. ம்
தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சு விட்டால் கூட போதும். அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் மாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.
ம். ஏன்னா எல்லாரும் ஹெச்எப் வேணும், நல்ல பால் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்குறாங்க.
ஆனால் கம்பல்சரி அதானே லாபம் கிடைக்கும், வேறு எதுவும் லாபம் கிடைக்காதுங்கண்ணா.
ம்.
ஹெச்எப்பில் வந்து பால் அதிகமாக கிடைக்கும், அதனால லாபம் கிடைக்கும் மாடு.
ம்.